உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, மயில் மீது விநாயகர் அமைந்திருக்கும் காட்சியை நாம் மகாராஷ்டிராவில் உள்ள மோர்காம் என்னும் ஊரில் காணலாம். இங்கு இவருடைய திருநாமம் மயூரேசர். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் ஏராளமாய் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி பதினான்காவது நாள். சுப முகூர்த்த நாள், சுபங்களை செய்வது நல்லது. சந்திர தரிசனம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில். நரசிம்மருக்கு அலங்கார திருமஞ்சனம். திருத்தணி முருகன் பாலாபிஷேகம். அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி, துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, திதி பிரதமை காலை ஏழு மூணு வரை. அதற்கு பிறகு துவீதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று நாற்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம், நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று இருபத்தி எட்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் விசாகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி மற்றும் விருச்சக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆடம்பரம் சூதாட்ட தோஷம் குறைய பரிகாரங்கள். இறைவன் தான் படைத்த உயிருக்கு எல்லாம் உணவளிக்கின்றார். முற்பிறவியில் செய்த புண்ணியத்துக்கு ஏற்ப இப்போதுள்ள வாழ்க்கையை நடத்த பல வழிகளை இறைவன் நமக்கு அருளி உள்ளார். ரேஷன் கடையிலே உணவுப் பொருட்களை அளவிட்டு வருவது போல இவர் இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தால் போதும் என்று, இப்படிதான் நீ வாழப்போகிறாய் என்றும் ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்துள்ள ராசிகளின் வாயிலாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். நாம் எப்படி வாழ்வோம், நம்மிடம் எப்படிப்பட்ட குறைபாடுகள் உள்ளன, அதனால் ஏற்படும் பாதிப்பு என்ன, நன்மை என்ன என்று ஜாதகத்தில் குறிப்பிட்டு வைத்துள்ளார். இந்த உலகத்தில் பிறந்த ஒரு சிலர் மட்டும் தன்னிடம் பொருளாதாரம் இல்லாவிட்டாலும் கடன் வாங்கியாவது ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வார். முடிவில் சிரமத்தை அடைவார். இதனை ஜாதகம் வாயிலாக அறிந்து விடலாம். ஒருவர் ஜாதகத்திலே பன்னிரெண்டாவது இடம் விரயஸ்தான். அந்த ஸ்தானத்துக்கு உரியவர் எந்த ராசியில் அமர்கின்றாரோ அதற்கு ஏற்றவாறு நல்லது கெட்டதை செய்வார். ஒருவருடைய ஜாதகத்திலே குரு எட்டில் இருந்தார். அவர் சூதாட்ட குணம் கொண்டவர், ஆடம்பர வாழ்வும் வாழ நினைப்பவர். அதுபோல ராகு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கும் சூதாட்ட குணம் இருக்கும். கடன் வாங்கியாவது ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வார். இப்படிப்பட்டவர்களை பெற்ற பெற்றோர்களும் அவர்களை கல்யாணம் செய்து கொண்டவர்களும் தீராத தொல்லையை அடைவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு பொருத்தமான ஒரு பரிகாரத்தை செய்ய சூதாட்ட குணம் ஆடம்பர குணம் மாறிவிடும். முதலாவது பரிகாரம், சூதாட்டம் மற்றும் ஆடம்பரத்துக்கு தூண்டும் கிரகங்கள் குரு பகவானும் ராகு பகவானும் தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பன்னிரெண்டிலே ராகு இருப்பவர்கள் இருபத்தி ஏழு சனிக்கிழமைகள் நவகிரகத்தில் உள்ள ராகு காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள் நெய்விளக்கு ஏற்றி வந்தார். ஆடம்பரம் மற்றும் சூதாட்ட குணத்தை ராகு பகவான் தூண்ட மாட்டார். சம்பந்தப்பட்ட ஜாதகர் பரிகாரம் செய்ய ஆலயம் செல்ல மறுத்தால் அவரை பெற்ற தாய், தந்தை அல்லது அவரை மணந்து கொண்ட மனைவி செய்யலாம். மனைவி ஆடம்பர குணம் கொண்டிருந்தால் கணவன் இந்த பரிகாரத்தை செய்து வீண் விரயத்தை தடுத்து கொள்ளலாம். இரண்டாவது பரிகாரம், குரு எட்டிலே இருந்தால் இருபத்தி ஏழு வியாழக்கிழமைகள் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு ஏற்றி வந்தால் ஆடம்பர மோகமும் சூதாட்ட குணமும் மாறும். சம்பந்தப்பட்ட ஜாதகர் இந்த பரிகாரத்தை செய்ய மறுத்தார். பெற்றோர் அல்லது மனைவி செய்யலாம். மனைவிக்கு குரு எட்டில் இருந்தால் கணவன் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். மூன்றாவது பரிகாரம், மேற்கண்ட அதாவது சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் வீட்டிலே லட்சுமி நரசிம்ம துதி சொல்லி வந்தார். அதனால் ஏற்படும் தெய்வீக அதிர்வலைகளால் ஆடம்பர மோகம் குறைந்து சூதாட்ட குணம் மாறும். இந்த உலகில் நல்ல முறையில் வாழலாம். இந்த பரிகாரம் யாராருக்கெல்லாம் புரிந்து வருகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் கடந்த சில நாட்களாகவே பத்தாம் பாவம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்பதை கவனித்துக் கொண்டே வருகிறோம். இன்று பத்தாம் அதிபர் யார் யாரோடு பரிவர்த்தனை வைத்திருக்கின்றாரோ அதற்கு ஏற்ப பலாபலன்களை நாம் அறிவோம். ஒன்னாம் அதிபர் பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை கொண்டிருக்க வாழ்க்கை நடத்துவதற்கே கடுமையாக உழைத்து பணம் சம்பாதிப்பீர்கள். இரண்டாம் அதிபர் பத்தாம் அதிபர் தொழிலிலே அபரிதமான பொருளை ஈட்டுவார். பள்ளிக்கூடம் போன்ற தொழில்களை அமைத்து இவர் சிறப்பாக முன்னேறுவார். மூன்றாம் அதிபர் பத்தாம் அதிபர் அசாத்திய துணிச்சல் வேண்டும், சகோதரர் மூலம் பணம் ஈட்டுவார். நான்காம் அதிபர் பத்தாம் அதிபர் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், வியாபாரம், டிராவல்ஸ் இதை போன்ற தொழில்களில் ஈடுபட்டு பணத்தை சம்பாதிப்பார். ஐந்தாம் அதிபர் பத்தாம் அதிபர் குழந்தைகள் மூலமாகவே ஆன்மீகத்தின் மூலமாகவே பொருள் ஈட்டுவார். ஆறாம் அதிபர் பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை செய்து கொண்டால் மெடிசன் சம்பந்தப்பட்ட பொருள் ஈட்டுவீர், மற்றவருக்கு மற்றவை கடனாகும். ஏழாம் அதிபர் பத்தாம் அதிபர் இவர்களுக்குள் பரிவர்த்தனை நடந்தால் பயண தொழிலாக வேண்டும். எட்டாம் அதிபர் பத்தாம் அதிபர் சொந்த தொழில் கூடாது, உத்தியோகம்தான் செய்ய வேண்டும். ஒன்பதாம் அதிபர் பத்தாம் அதிபர் தொழில் அற்புதமாய் இருக்கும், தந்தை அல்லது முன்னோர்கள் மூலம் பணம் வரும். பத்தாம் அதிபர் பதினோராம் அதிபர் பெரிய அளவில் தொழில் நடக்கும், லாபம் அபரிதமாக இருக்கும், மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு, இளைய மனைவியால் பணம் கொட்டும், ஜாதகர் கோட்டீஸ்வரராய் திகழ்வார். பத்தாம் அதிபர் பன்னிரெண்டாம் அதிபர் பல தொல்லைகள் உண்டாகும், விரயம் அதிகமாகும், கொஞ்சம் கொஞ்சமாய் தொழில் நசிந்துவிடும். மோசமான பரிவர்த்தனையாக இது கருதப்படுகிறது. நாளைய தினம் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பெறும்போது பத்தாம் அதிபதிற்கு உண்டாகும் பலாபலனை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மிதுனத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்ய மூன்று ராசிக்காரர்களுக்கு இது ஜாக்பாட்டாக அமையும். வேத ஜோதிடத்திலே கிரகங்களின் தலைவனாய் கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் மரியாதை, கௌரவம், தன்னம்பிக்கை, அரசு வேலை ஆகியவற்றின் காரணியாய் திகழ்கின்றார். கிரகங்களிலே சூரியன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர் மற்றும் இவர் சிம்ம ராசியின் அதிபதி ஆவார். இந்த சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த நிலையிலே இவர் ஜூன் மாதத்திலே மிதுன ராசிக்குள் நுழைய உள்ளார். இந்த மிதுன ராசியின் அதிபதி புதன். ஏற்கனவே இந்த மிதுன ராசியில் தேவர்களுடைய குருவான குரு பகவான் பயணித்து வருகிறார். சூரியனும் குரு பகவானும் ஒன்றிணைந்து மிகவும் சிறப்பான நிகழ்வு. இந்த அற்புதமான சேர்க்கை ஜூன் மாதத்திலே சுமார் பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு நிகழ உள்ளது. இந்த கிரகங்களின் சேர்க்கையின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் தெரியும். இருந்தால் இந்த சேர்க்கையில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் வருமானத்தில் உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இப்பொழுது மிதுன ராசியில் ஒன்றிணையும் குரு சூரியன் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது காணலாம். முதலிலே kanni. kanni ராசியின் பத்தாவது வீட்டிலே குரு சூரியன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்லதொரு வெற்றியும் நிதி நன்மைகளையும் பெறுவார்கள். தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் தேடி வரும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழில் அதிபர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தி புதிய திட்டங்களை செயல்படுத்துவார். கூட்டு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது எதிர்காலத்தில் நல்லதொரு பலனை தரும். வணிகர்கள் நல்ல நிதி நன்மைகளை பெறுவார்கள். சிலருக்கு வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். இரண்டாவது ராசி thulam. thulam ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே குரு சூரியன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அலுவலகத்தில் உங்கள் செயல்திறனை நல்ல பாராட்டு பெறும். வியாபாரத்தை நல்ல லாபத்தை பெறுவார்கள். வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமை வலுப்பெறும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்க நேரும். மீன ராசி மூன்றாவது ராசியாய் திகழ்கிறது. நான்காவது வீட்டிலே இந்த குரு சூரியன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரங்களும் வசதிகளும் அதிகரிக்கும். சிலருக்கு வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அலுவலகத்தில் உங்கள் வேலையை நல்ல பாராட்டை பெறும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனை முடிவுகள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். புதிய முதலீடுகள் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். தாயுடன் உறவு வலுவடை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலாபலன்கள் வழங்கப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியில் ராசி பலன் தினப்பலன் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வருகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதி, ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமான பேச்சால் எல்லோரும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருகள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவு சாதிக்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும் சாதிக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர். பிள்ளைகளின் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். நீங்கள் ஒன்று பேச போய் மற்றவர்கள் அதை வேறு விதமாய் புரிந்து கொள்வார். வியாபாரத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறி குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் ஒன்று பேச போய் மற்றவர்கள் அதை வேறு விதமாய் புரிந்து கொள்வார். வியாபாரத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். தாய் வழியிலே ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த விலை உயர்ந்த மின்னணு மின் மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். தாய் வழியிலே ஆதரவு பெறும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் ஒன்று முப்பத்தி ஐந்து வரை பகல் சந்திராஷ்ட தின தீட்சினை தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குல தெய்வ வழிபாடு கண்டிப்பாக அவசியம். குல தெய்வம் தெரியாதவர்கள் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அல்லது திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த நாளில் நீங்கள் வேலைகளை செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை உங்களை தாக்காது. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்று பகல் ஒன்று முப்பத்தி ஐந்துக்கு பிறகு அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். வேற்று மருத்துவ நண்பர்கள் ஆவார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். வேற்று மருத்துவ நண்பர்கள் ஆவார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். வெற்றிக்கு வித்திடும் நாளாக இது இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயண செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும்.
உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லெண்ண நடக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லெண்ண நடக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசிதமாக புத்திசாலிதனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். வியாபாரத்தில் புது தொழிலை தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கிடைக்கின்ற நாள். புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகள் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். இது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பொருந்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். புகழ் கௌரவம் கிடைக்கின்ற நாளாக இது இருக்கும். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை, இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.